ஓசூரில் அதிமுக மாநகர கழகத்தின் சார்பில் தமிழக முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் 77வது ஆண்டு பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமிழகம் முழுவதும் நேற்று அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தலைவி டாக்டர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் பேடரப்பள்ளி அதிமுக மாநகர கழகம் சார்பில் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பேடரப்பள்ளி அதிமுக சார்பில் அமைக்கப்பட்டிருந்த அண்ணா சிலை அருகில் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு வடக்கு பகுதி கழக துணை செயலாளர் 3வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எம் ரஜினிகாந்த் தலைமை வகித்தார். அதிமுக 3வது வடக்கு பகுதி மேலவை கழக அவைத்தலைவர் ஆர் ரமேஷ் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி கேக்கு வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பெண்களுக்கு சேலை, ஆண்களுக்கு வேட்டி உள்ளிட்டவை நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் 1வது வார்டு, 2வது வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் அசோகா, ஸ்ரீதர் ஆகியோர் முன்னதாக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து கற்பூரம் ஏந்தி தீபாராதனை காட்டி தேங்காய் உடைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் நலத்திட்ட உதவிகள் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் வெங்கடேஷ் பாபு, பிரகாஷ், வெங்கடேஷ் ரெட்டி, லோகேஷ், லக்கப்பா, கோவிந்தராஜ், சிவராமன், நஞ்சப்பா, ரவி, மங்கம்மாள் உள்ளிட்ட ஏராளமானோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். வடக்கு பகுதி 3வது வார்டு பேடரப்பள்ளி மேலவை கழக அவைத்தலைவர் ஆர் ரமேஷ் அவர்கள் முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செய்திருந்தார். ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.